நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
அதீமா. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா மனிதர்களை படைத்து ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனை கண்காணிப்பதற்கு கிராமன் காத்திபீன் என்று சொல்லப்படுகிற வானவர்களை அல்லாஹ் நியமித்திருப்பதாக, வலப்புறத்திலும் இடதுபுறத்திலும் எடுத்தெழுதும் இரு வானவர்களை அல்லாஹ் ஒவ்வொரு மனிதருக்கும் நியமித்திருப்பதாக அல்லாஹ் தன்னுடைய வேதமான அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இந்த உலகத்தில் மனிதர்களாக படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் மனிதனாக படைத்த ஆண் பெண் அனைவருக்குமே அவர்களை வழிகெடுப்பதற்கு அவர்களோடு ஒரு ஷைத்தான் இருப்பான், கண்காணிக்கக்கூடிய கிராமன் காத்திபீன் என்று சொல்லப்படுகிற மலக்குகள் இருப்பார்கள். இதை பற்றி குர்ஆன்ல சில செய்திகள் நமக்கு மிக பெரும் படிப்பினையாக இருக்கிறது, ஹதீஸ்களிலும் படிப்பினையாக இருக்கிறது. மனிதன் பேசக்கூடிய பேச்சு, மனிதன் செய்யக்கூடிய செயல்கள், அவை அனைத்தையுமே கண்காணித்து பதிவு செய்து, அதாவது தூங்கக்கூடிய நேரத்தை தவிர, மனிதன் தூங்குகிற நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் நாம் என்னென்ன செய்கிறோமோ, நாம் சுய நினைவோடு விழித்திருக்கும் பொழுதெல்லாம் நாம் பேசுகிற பேச்சு, நாம் செய்கிற நல்ல செயல்கள், நாம் செய்கிற தீய செயல்கள், எல்லா செயல்களையும் கண்காணித்து அதை எழுதி பதிவு செய்து அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சமர்ப்பிக்கக்கூடிய வேலையைத்தான் கிராமன் காத்திபீன் என்று சொல்லப்படுகிற நம்மோடு இருக்கக்கூடிய அந்த மலக்குகள் செய்கிறார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இதை பற்றிய ஹதீஸ்களும் நமக்கு மிக பெரும் படிப்பினையாக இருக்கிறது. அல் குர்ஆனுடைய வசனங்களும் நமக்கு மிக பெரும் படிப்பினையாக இருக்கிறது. திருக்குர்ஆன்ல இருக்கக்கூடிய சூரா காஃப் ஐம்பதாவது சூறாவில் உள்ள பதினேழாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இது எத்தலக்கல் முத்த லக்கியானி அனில் யமினி வ அனி ஷிமாலி கஈத். அல்லாஹ் சொல்லுகிறான், மனிதனின் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் அமர்ந்து எடுத்தெழுதும் இரு வானவர் எடுத்தெழுதும் போது, அதாவது பெரும்பாலும் முஸ்லிம் சமூகத்திலே சொல்வார்கள், இரண்டு மலக்குகள் இருக்கிறார்கள், வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் நம் தோள் புஜத்தில் அமர்ந்து எழுதக்கூடிய மலக்குகள் இருக்கிறார்கள் என்று முஸ்லிம் சமூகத்தில ஒரு கருத்து நிலவி வருகிறது. இதை அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லுகிறான். வலது தோள் புஜத்திலும் இடது தோள் புஜத்திலும் அமர்ந்து எழுதுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமர்ந்து எடுத்தெழுதும் இருவர் எடுத்தெழுதும் போது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், மா எல்ஃபிலு மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அத்தீத். ரகீபுன் அத்தீத், கண்காணித்து எழுதக்கூடியவர், அதாவது கண்காணித்து எழுதக்கூடிய அந்த எழுதக்கூடிய மலக்கு அவனிடம் இல்லாமல் மனிதன் எந்த சொல்லையும் அவன் சொல்வதில்லை. இப்போ நாம் பேசுகிற பேச்சு, நாம் பேசுகிற பேச்சு, நாம் பேசக்கூடிய பேச்சுக்களில் இருந்து நாம் என்னென்ன செயல்கள் செய்கிறோமோ அந்த எல்லா செயல்களையுமே அந்த மலக்குகள் கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா அவனுடைய வேதமான அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்போ எல்லா நேரங்களிலும் நாம் பேசுவதையும் நாம் நடந்து கொள்வதையும் நாம் செய்வதையும் செய்து கொண்டிருப்பதையும் மலக்குகள் கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அந்த மலக்குகளுக்கு பெயர் கிராமன் காத்திபீன் என்றும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இதை பற்றி மற்றொரு அத்தியாயமான மற்றொரு சூறாவான எண்பத்தி இரண்டாவது சூரா, சூரா இன்ஃபிதார், அதாவது இன்ஃபிதார் என்று சொல்லப்படுகிற அந்த எண்பத்தி இரண்டாவது சூறாவில் பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய மூன்று வசனங்களில் அல்லாஹ் அந்த மலக்கை பற்றி சொல்லி காட்டுகிறான். அதில் எண்பத்தி ரெண்டாவது சூறாவில் உள்ள பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வ இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன், நிச்சயமாக உங்கள் மீது பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இன்ன அலைக்கும் வ இன்ன அலைக்கும் லஹாஃபிலீன், உங்கள் மீது பாதுகாவலர்கள் நியமிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், கிராமன் காத்திபீன், அவர்கள் கண்ணியம் வாய்ந்த கண்ணியமிக்க எழுத்தாளர்கள். யஅலமூன மா தஃஅலூன், நீங்கள் செய்கிறதை அவர்கள் அறிகிறார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப கண்ணியமிக்க எழுத்தாளர்கள், கிராமன் காத்திபீன் என்று சொன்னால் கண்ணியமிக்க சங்கைக்குரிய எழுத்தாளர்கள், கண்ணியமிக்க எழுத்தாளர்கள் என்று அர்த்தம். அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த கண்ணியமிக்க எழுத்தாளர்களான கிராமன் காத்திபீன் என்ற மலக்கு நம்மோடு நம்மை கண்காணித்து நமக்காக அல்லாஹ் நியமித்திருக்கிற அந்த கிராமன் காத்திபீன் என்ற மலக்கு நம்மை கண்காணித்து நாம் செய்கிற செயல்களையெல்லாம், நாம் பேசுகிற பேச்சுக்களையெல்லாம் பதிவு செய்து அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சமர்ப்பிக்கிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா தன்னுடைய வேதமான சூரா காஃப்ல ஐம்பதாவது சூறாவில் உள்ள பதினேழாவது வசனத்திலும் எண்பத்தி ரெண்டாவது சூறாவான சூரா இன்ஃபிதார்ல உள்ள பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு ஆகிய மூணு வசனங்களிலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு மிக பெரும் படிப்பினையாக சொல்லி காட்டுகிறான். அப்படி நாம் செய்கிற செயல்கள் எல்லாம் மலக்குகள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். மலக்குகள் நம்மை கண்காணித்து பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வும் நம்மை கண்காணித்து கொண்டு இருக்கிறான்.
நம்மை படைத்த அல்லாஹ் இந்த உலகத்தில் இன்னைக்கு எட்நூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் உலகத்தில் வாழ்வதாக சொல்லப்படுகிறது. எட்நூறு கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவருடைய செயல்களையுமே அல்லாஹ் கண்காணித்து கொண்டிருக்கிறான். அவர்கள் நினைப்பதை அல்லாஹ் கண்காணித்து கொண்டிருக்கிறான். நாம் ஒவ்வொருத்தரும் உள்ளத்துல என்ன நினைக்கிறோம் அது எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். நாம என்ன பேசுறோம், நாம என்ன செய்கிறோம், நல்லது செய்கிறோமா கெட்டது செய்கிறோமா, எல்லாத்தையும் அல்லாஹ்வும் கண்காணித்து கொண்டிருக்கிறான். கண்காணித்து அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நம்மை கண்காணித்து நாம் செய்கிற செயல்கள் பேச்சுக்களை எல்லாம் பதிவு செய்யக்கூடிய அந்த மலக்குகளும் பதிவு செய்து அதை அல்லாஹ்விடத்தில் கொண்டு சென்று சமர்ப்பிக்கிறார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வாரத்தில் இரண்டு நாட்கள் திங்கள் கிழமையும் வியாழக்கிழமையும் மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சமர்ப்பிக்கப்படுகிறது. இந்த உலகத்தில் மனிதர்கள் செய்கிற வாரத்தில் ஏழு நாட்கள், அந்த ஏழு நாட்களில் நாம் அந்த ஏழு நாட்களும் நமக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தூங்குகிற நேரத்தை தவிர மற்ற விழித்திருக்கிற நேரத்தில் நாம் செய்கிற எல்லா செயல்களையும் பேச்சுக்களையும் கண்காணிக்கக்கூடிய எழுதக்கூடிய மலக்குகள் நாம் செய்கிற எல்லா செயல்களும் வாரந்தோறும் வியாழக்கிழமையிலும் திங்கள் கிழமையிலும் அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சமர்ப்பிக்கப்படுகிறது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி பதிவு செய்யப்படுகிற பதிவு புத்தகம் நாளை மறுமை நாளில் எல்லோருக்கும் அவர்களின் கைகளிலே கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். சிலருக்கு அவர்களுடைய பதிவேடு வலது கரத்திலே கொடுக்கப்படும், சிலருக்கு இடது கரத்திலே கொடுக்கப்படும். வலது கரத்தில் வாங்குபவர்கள் மரியாதையாக கண்ணியமாக அதை பெற்றுக்கொள்வார்கள். இடது கரத்தில் யார் வாங்குகிறார்களோ அவர்கள் அவமானப்படுத்தப்பட்ட நிலையில், இழிவடைந்த நிலையில் அவர்கள் அதை பெற்றுக்கொள்வார்கள். இடது கரத்திலே பெற்றுக்கொண்டவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் மறுமையில? இந்த புத்தகம் இந்த நாள் என்னுடைய செயல்களெல்லாம் பதிவு செய்யப்பட்ட, நான் செய்த குற்றச் செயல்கள் பாவ செயல்கள் பதிவு செய்யப்பட்ட பதிவேடு இந்த நாள் எனக்கு கொடுக்கப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே என்று கருதுவார்கள். வலது கரத்தில் வாங்கிய நல்லவர்கள் அதை படித்து சந்தோஷப்படுவார்கள். கவலையிலிருந்து அவர்கள் மீண்டு மீண்டெழுவார்கள். அதாவது கவலையிலிருந்து அவர்கள் விலகி சந்தோஷப்பட்டு அதை மகிழ்ச்சியோடு படிப்பார்கள். படித்து இந்த நான் செய்த நல்லறங்களையெல்லாம் பதிந்து, நான் செய்த நல்ல அமல்களையெல்லாம் பதிவு செய்த அல்லாஹ் இந்த பதிவேட்டை என்னுடைய வலது கரத்தில் எனக்கு மரியாதையாக தந்திருக்கிறான் என்று வலகர வலது கரத்தில் செயல்கள் பதிவு செய்யப்பட்ட அந்த பதிவேடு, அதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிற பொழுது ஆமல் நாமா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆமல் நாமா என்று சொன்னால் செயல்கள் பதிவு செய்யப்பட்ட பதிவேடு. அப்ப வலது கரத்தில் வாங்கியவர்கள் வெற்றியாளர்கள், சொர்க்கவாசிகள். இடது கரத்தில் வாங்கியவர்கள் நரகவாசிகள், நரகத்திற்கு செல்லக்கூடியவர்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். மறுமையில் குற்றவாளிகளுக்கு அல்லாஹ் நரகத்தையும், பாவிகளான குற்றவாளிகளுக்கு அல்லாஹ் கடுமையான நடி நரகத்தையும், நல்லவர்களான சாலிகான மக்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தையும் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த சொர்க்கத்திற்குரிய செயல்களை செய்யக்கூடிய மக்களாகவும் நரகத்தை விட்டு அதிகம் அதிகமாக பாதுகாப்பு தேடக்கூடிய மக்களாகவும் வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.